ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பற்றின ஒரு சம்பவம், பயங்கரமான சம்பவம். தர்ஷிகாவுக்கு தேவையான மரண அடியை கொடுத்தாப்புல நம்ம Muthukumaran. ஏன் Muthukumaran கொடுத்தாருன்னா, முத்துக்குமரனுக்கு Tharshika பண்ண விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு. Muthukumaran ஒரு வாட்டி வந்துட்டு முடிவு பண்ணிட்டாருன்னா அதுக்கப்புறமா அவர் பேச்சு அவரே கேட்க மாட்டார், உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் முடிஞ்சோடனே இந்த அம்மா ரொம்ப நல்லவங்க. யார்? Tharshika. என்னடா முட்டு மூடவுட்டாக இருக்கேடா முத்து அப்படி. நான் ஒன்றும் இல்லை, இல்லை நான் அதை வந்து தெரிஞ்சு பண்ணல, நீ சிரிச்சதானன்றாங்க. திரும்பவும் அவர் நான் அப்படியே பார்க்குறாரு, நான் சிரிச்சேனா? சரிடா நீ பேசுகிறா, நான் அதனால தான் அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் பேசலாம்னு பார்த்தா நீ மூடட்டாக இருக்கேன், என்கிட்ட பேசவே மாட்ற, சாரிடா அப்படின்றாங்க. இவர் எதுவுமே சொல்ல, இல்லை நான் இப்போ சப்போஸ் இந்த வாரம் போயிட்டேன்னா உனக்கும் தோணும்ல நீ என்கிட்ட பேசலேன்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் சொல்கிறேன், நீ எல்லாம் போக மாட்டான்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிட்டார். இவங்களுக்கு ஒரு மாதிரி அசிங்கமாயிடுச்சு. திரும்பவும் போகிறாங்க. அவர் அங்கே போயிட்டு உன் செலிப்ரேட், உன்னோட பர்த்டே வந்து ஒழுங்காக செலிப்ரேட் பண்ணுன்னு சொல்லிட்டு கை கொடுத்துட்டு போயிட்டாரு. இல்லை நேற்று கூட நீ பர்த்டே இல்லையா, நேற்று கூட பர்த்டே நீங்கள் சொன்னால் தானே அவர் இருப்பார், அங்கே தான் படுத்து தூங்கியிருக்காரு, இவங்க பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, இவர் எழுப்பவே இல்லை. அப்போ எவ்வளோ காண்டாக இருக்கும் அவருக்கு. அப்போ நீங்கள் வேணும் மட்டுமே வந்து அவர் வந்து வேணுட்டுமே அதில் சேர்த்துக்காமல் இது பண்ணிவிட்டு இப்போ வந்து அப்படியே ரொம்ப நல்லவங்கன்னு நடிக்கிறது. அவர் கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா போகிற போக தூங்க போயிட்டார். திரும்ப இவங்க போனாங்க வாலண்டராக நல்லவங்களாம் போயிட்டு, இல்லை நான் வடபழனி வடபழனி தானா, வடபழனி வடபழனி தான், உங்களெல்லாம் முதல் வடபழனி ஏரியாவில் சேர்த்ததே தப்புன்றதான் என்னோடய கருத்து. சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். இங்கே Tharshika வந்து அவ்வளோ வன்மத்தை கக்கிட்டு இத்தனைக்கும் வந்துட்டு அங்கே வந்து வன்மத்தை கக்கிட்டு உள்ளே வந்து எல்லாருமே இல்லை அவன் ஃபீல் பண்ணான்னு சொன்னப்பையும் அதெல்லாம் கிடையாதுன்னு அங்கேயும் சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் VJ Vishal கிட்ட இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட்டான்னு சொல்லிட்டு இத்தனைக்கும் ஃபுல்லாக அவர் வந்து படல் பண்ணார், அதெல்லாம் இல்லை அவனுக்கு இன்னும் பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு இவ்வளவும் கேவலமாக பண்ணிட்டு எப்படி போயிட்டு அவங்கக்கிட்டே வந்துட்டு நான் வந்து இதெல்லாம் வந்து வேணும்ட்டே பண்ணல, இது டாஸ்க்காக பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. எல்லாம் பர்சனலாக பண்ணிட்டு ரொம்ப மோசம்ப்பா ஒரு சில கண்டஸ்டன்ஸ். சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். இங்கே Tharshika வந்து இந்த மாதிரி வந்துட்டு மன்னிப்பு கேட்கும்போது எப்படி கொடுக்கணும்னு தோணும்? ஏன்னா கண் கூட நம்ம பார்த்துட்டோம், அதை வந்து அங்கே நடக்கிற விஷயங்களை Jacqueline அப்படியே இங்கே வந்து சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமும் வந்து நான் வந்துட்டு இன்டென்ஷனலாக பண்ணல, பர்சனலாக பண்ணல, டாஸ்க்காக தான் பண்ணேன்னு சொன்னால் யாரால் நம்ப முடியும்? அதனால தான் அவர் கண்டுக்கவே இல்லை. நல்ல சம அடியாக இருந்திருக்கும். சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த Tharshika Muthukumaran இதில் யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.